அதாவது சில தினங்களுக்கு முன்னாடி நடந்த sundar c இயக்கிய madha gaja raja இந்த படத்தோட பிரஸ் மீட் நடந்துச்சு. அந்த மீட்டப்ப பார்த்தீங்கன்னா எல்லோருமே அதிர்ச்சியானது நம்ம விஷாலோட நடை, உடை, பாவனை, அவருடைய பேச்சு. மனுஷன் எப்படிப்பட்ட மனுஷனா இருந்தா அப்படி சண்டைக்கோழி, தாமிரபரணி, மலைக்கோட்டை அடிச்சு நொறுக்குனவர் இன்னைக்கு என்ன இப்படி ஆயிட்டாரு அப்படிங்கிற அளவுக்கு பார்த்தீங்கன்னா உடல் நலம் குன்றி ரொம்பவே பார்க்க வந்து சிரமமாகவும் பரிதாபமாக இருந்துச்சு. இதை பார்த்த ரசிகர்கள் இந்த ரெண்டு மூணு நாட்களாக சோசியல் மீடியா முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா get well soon Vishal sir, Vishal sir நீங்கள் கம்பேக் கொடுங்க, மீண்டும் நல்ல உடல்நிலைக்கு வாங்க அப்படின்னு சொல்லி பயங்கரமாக வந்து வேண்டுகோளை வைக்க ஆரம்பிச்சாங்க. இத்தனைக்கும் விஷாலை விமர்சனம் பண்ணவங்க, கழுவி கழுவி ஊத்துனவங்க எல்லாரும் கூட பார்த்தீங்கன்னா கண்ணீர் விட்டு விஷாலுக்கு இப்படி ஒரு நிலைமை வரக்கூடாது, அவர் மீண்டும் வரணும் அப்படிலாம் வந்து பிரார்த்தனை செய்கிறேன் அப்படிலாம் வந்து ஸ்டேட்டஸ்லாம் போட்டிருந்தாங்க. இப்போ அந்த லான்ச்சின் போதே, அதாவது அந்த பிரஸ் மீட்டின் போதே நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கிய நம்ம டிடி வந்து என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, vishal சார் நீங்கள் வந்து மலேரியா காய்ச்சல் நூற்றி ரெண்டு டிகிரி மலேரியா காய்ச்சல் இப்போ கூட பார்த்தீங்கன்னா இந்த ப்ரெஸ் மீட்டுக்காக வந்திருக்கீங்களே, உங்களோட அர்ப்பணிப்பு வந்து உண்மையுமே சொல்லி மாளாது அப்படின்னு சொல்லி அவரை உட்கார வச்சாங்க. அப்போ அவர் என்ன சொன்னாங்கன்னா, டிடி நல்லா சமாளிக்கிறாங்கப்பா, பாவம் வந்து vishal நிற்க கூட முடியாமல் இருக்காரு, ஸோ அதை டைவர்ட் பண்ணுற விதமாக வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு நூற்றி ரெண்டு டிகிரி மலேரியா காய்ச்சல் அப்படின்னு நம்ம டிடி சொல்கிறாங்க அப்படிலாம் சொன்னாங்க. நிறைய பேர் பாராட்டினாங்க டிடியோட சாமர்த்தியத்தையும் சமயோதித புத்தியும். இப்போ அப்பல்லோலேருந்து ஒரு அறிக்கை வந்திருக்கு. அப்பல்லோ மருத்துவமனையிலேருந்து அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அதாவது விஷாலுக்கு வைரஸ் காய்ச்சல் அப்படிங்கிற அறிக்கையை வந்து அவங்க விட்டுருக்காங்க. vishal வந்து வைரஸ் காய்ச்சலால் வந்து ஆட்கொண்டுள்ளார். சில தினங்களுக்கு பிறகு அவர் வந்து ஓய்வெடுத்தா அது வந்து சரியா போயிடும், மற்றபடி பயப்படுற அளவுக்கு ஒன்றும் இல்லை அப்படிங்கிற மாதிரியான ஒரு டோனில் தான் அப்பல்லோவிலேருந்து அறிக்கை வந்திருக்கு. ஆனாலும் கூட சில ரசிகர்கள் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, வைரஸ் காய்ச்சலாக இருந்தால் பரவாயில்ல, ஆனால் அவருடைய உடல்ல ரொம்ப இதாக இருக்குது, ஷுவராக இருந்துச்சு, ஸோ அப்படிலாம் இருக்கக்கூடாதுன்னு நாங்கள் வேண்டிக்கிறோம் அப்படின்னு சொல்லி அந்த விஷயத்தை வந்து மென்ஷன் பண்ணுறாங்க. ஸோ என்ன நடக்குதுன்னு பொறுத்து வந்து பார்ப்போம். vishal உடல்நலம் பெற்று மீண்டும் பழையபடி ஒரு அதிரடி ஆக்ஷன் ஹீரோ வரணும் தான் ரசிகரோட ஆசையும் மீறி நம்முடைய ஆசையும்.